Hello guys, first time நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணா வந்து பாப்பாவுக்கு பர்த்டே வருது, ஒன்று ஆன்லைனில் ட்ரெஸ் ஆர்டர் போடு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு 5 பீஸ் ட்ரெஸ் வந்து பனியன் அண்ட் வந்து ஜட்டியா பனியன் அண்ட் டவுசர் வந்து ஒரு 5 பீஸ் சூப்பராக இருந்துச்சு. அதான் சரி உங்கள்கிட்ட எப்படியே ஷேர் பண்ணிடலாம்னா, ஏன்னா விளாகே போடல, சரி இந்த விளாக் நம்ம போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு தோணுச்சு. அதனால தான் போட்டேன். எல்லாமே ஷேர் பண்ணுறேன், இதையும் ஷேர் பண்ணுவேமே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பனியனில் என்ன கலர் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உடனே பாப்பா நான் இப்போயே நான் போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டான். ஏன் ஆன்லைன் ஏக்கா நீங்கள் ட்ரெஸ்ஸு கிராண்டாக எடுக்கலையா அப்படின்னு நினைப்பீங்க. பாப்பாவுக்கு கிராண்டாக வந்து எங்கள் அம்மா எடுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. பர்த்டேயும் எங்கள் அம்மாவே செலிப்ரேஷன் பண்ணுறோன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் சரி அவங்க அப்பா சொன்னாங்க, நான் எனக்கு ஒரு ட்ரெஸ்ஸு ஆன்லைனில் ஆர்டர் போடு, எனக்குன்னு சொல்ல பாப்பாவுக்கு வந்து நான் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. நான் எதுக்கு கிராண்டாக அப்படின்னு சொல்லிட்டு ரஃப்யூஸ்க்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 பீஸ் எடுத்திருந்தேன். நல்லாவும் இருந்துச்சு. ஸோ கலர்ஸும் சூப்பராக இருந்துச்சு. ஒவ்வொருத்தவங்க சொல்லுவாங்க மீஷோலாம் ஆர்டர் போட்டேன் நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. பாப்பா 6 மந்த்தாக இருக்கும்போது பாப்பாவுக்கு இந்த மாதிரி தான் ஆன்லைனில் ஆர்டர் போட்டேன். ஒரு 3 பீஸ் இருந்துச்சு, கவுன் டைப்பு தான், அதுவும் செம்மையாக இருந்துச்சு. இன்ன வரை அது சூப்பராக இருந்துச்சு. அதனால தான் நான் வீட்டில் அப்புறம் திங்ஸும் வாங்கியிருக்கேன் மீஷோலேருந்து. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக்ஸி அண்ட் கரண்ட் அடுப்பு நிறையா வாங்கியிருக்கேன் திங்ஸு. நான் போட்டிருக்க கம்மல் கூட இப்போ தான் வாங்கினேன். இந்த ட்ரெஸ்ஸு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 200. நான் போட்டிருக்க கம்மல் மாதிரி 12 பீஸ் வந்து 100 ருபீஸ். எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி இந்த வேலை தான் பார்த்துட்டு இருந்தேன். ஒரே ஜாலியாகிடுச்சு. நான் வாங்கினது நல்லா இருந்துச்சு அப்படின்னு அவங்க அப்பாட்ட சொன்னேன். ஏழை இப்படி சிம்பிளாக எடுத்த அப்படின்னாங்க. ஏ ரஃப்யூஸ்க்கு தானப்பா அப்படின்னு சொன்னேன். சரின்னு சொன்னாங்க. சரி அப்படின்ட்டு எல்லோரும் ப்ராங்க் வீடியோ கேட்டிருந்தீங்க. அப்போ அது போல் ஜனனி வேறு கேட்டிருந்தாங்க, சால்ட்டில் உப்பு போடுங்கக்கா. இன்றைக்கி கூட அந்த கமெண்ட் வந்துருந்துச்சு. சரி நாளைக்கு நம்ம பண்ணலாம், இன்றைக்கி பண்ணலான்னு தான் நினச்சிட்டு இருந்தேன் காலைல. ஸோ அவங்க அப்பா வந்து டீ சாப்பிடல, நான் சீக்கிரமாக லேட்டாக தான் எழுந்திரிச்சேன், நான் சீக்கிரமாக எழுந்திரிச்சு பண்ணணும்னு நைட்டே நினச்சிட்டே இருந்தேன். நானாக புலம்பிட்டே இருப்பேன் வீடியோ என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. சரி அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு பண்ணிடுறோம். கண்டிப்பாக நாளைக்கு வந்து ப்ராங்க் வீடியோ வருது. நெக்ஸ்ட்டு வந்து வேறு லெவல் ப்ராங்க். இன்றைக்கி என்ன சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா புளிக்குழம்பு அண்ட் முட்டை வந்து புடலங்காய் பொரியல். அந்த சாப்பாடு வந்து வடித்து வச்சுருந்தேன். ஸோ பாப்பா என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா விளையாண்டுட்டு இருந்தாங்க. என்ன விளையாட்டுனா நான் மாதிரியே அவங்களும் அந்த ஸ்டாண்டை வச்சுட்டு பேசிகிட்டே இருப்பாள், பார்த்துக்கோங்க, விளையாண்டுட்டே இருப்பாள். இன்றைக்கி என்ன ஒரு விளாக் போடணும்னு நினச்சேன், அதே போல் போட்டேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ என்னென்னு பார்க்கலாம். டாட்டா, பாய் பாய். இன்னமும் அவள் விளையாட்ட விடல, அந்த பொம்மையை வச்சு விளையாண்டு. பாய்.